ஏங்க, என்னத்தை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு கிடக்கீரு?
ஏட்டி வாட்ஸ்அப் டி, வாட்ஸ்அப்பில் அந்த என்னது இது, இந்த குரூப்பா ஒரு அஞ்சாறு பயலுவலுக்கு கடந்து ஆடிட்டு கிடப்பானுல்ல, அப்படி எனத்திலேயே என் பேரை கொண்டு இழுத்து விட்டுருக்கானுவோ. அதான் போட்டு தட்டிக்கிட்டு கிடக்கேன், வந்த போன எல்லாத்தையும் அனுப்பி விடுவோன்னு.
ம்ம். உங்களுக்கு போனை பத்தி என்னதுன்னே தெரியாது. ஆனா கேட்டா திடீர் திடீர்னு வாட்ஸ்அப்ல இருக்கேன், யூனிவர்சிட்டியில இருக்கேன்னு சும்மா படம் வைக்கிறது. சரி ஏங்க, நான் ஒன்னு சொல்லட்டுமாங்க?
என்ன சொல்ல போற? 10 பைசாக்கு வக்கு இல்லை எனக்கு, வேலையும் சீர் இல்லை, ஒரு வார சம்பளம் அவன் தரல, பைசா கிசன்னு பக்கம் வந்துடாத.
பைசா கேட்கலங்க, இந்த ஒன்று கேட்பேன். இது, ஏங்க, நான் வந்து நீர் சொல்லுக மாதிரி எல்லாம் செஞ்சோம்ல. நீர் அந்த ஆச்சி கூட வள்ளி கூட எல்லாம் வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னீரு. நான் அது போல கேட்கமுல்ல. அதே மாதிரி நான் ஒன்று கேட்க நீர் எனக்காண்டி செய்வேறாங்க.
ஏ அத்த, கேட்டு தொலை, எதுக்கு கடந்து முக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு இருக்க? கேளு சீக்கிரம்.
இல்லைங்க, வள்ளி மாப்பிள்ள அப்பு இருக்காமல, பாரின் போப்பாரா? நான் கேட்டேல, வள்ளி எங்களுக்கு தெரியாம சொல்லாம இருந்திருக்கா. லட்சுமி மோவா ஒட்டி கேட்டுட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஏங்க, நீரும் பாரினுக்கு போவேரா? எனக்கும் கெத்தா இருக்கும்ல, என் மாப்பிள்ள பாரின்ல இருக்காரு பாரின்ல இருக்காருன்னு சொல்லுவோம்ல.
ஏ பைத்தியாரி, அந்த பாரினு கதை எனக்கு தெரியும். அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம அவன் என்கிட்ட சொல்லிட்டான். அவனுக்கு பாரின்ல சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 10,000 ரூபா. இங்க 11,000 ரூபா சம்பாதிக்கான். இந்த பாரின ஆசைக்கண்டு அவன் பொண்டாட்டிக்காரி பாரினுக்கு அனுப்புகா. அங்கன போய் நின்று நாய் படாத பாடுபட்டு இப்போ 10,000 ரூபாய் சம்பாதிக்கணுமாங்கும்.
என்னங்க இப்படி சொல்லுதீரு? அது வெளியில தான் 10,000 சொல்லுவான். கூட வாங்குவாங்க. பாரின்ல எவனாவது 10,000 ரூபாய் கொடுப்பானா? போவுங்க. 10,000 ரூபாய் தான் இருந்தா என்ன? பரவாயில்ல, நீர் போவுங்க. எனக்கும் பாரின் மாப்பிள்ள பாரின் மாப்பிள்ளன்னு சொல்ல ஆசையா இருக்கும்ல. வெளிநாட்டுல இருந்து வரும்போது வாட்சி, துணி, முட்டாயின்னு சூக்கேஸ் கொண்டு வருவீங்களா? போவுங்க.
இங்க பாரு பத்திராளி, இந்த ஊர் கதை உளவு கதையெல்லாம் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த கிழவி கூடயும் வள்ளி கீதா கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி மறுபடி வீட்டில் சண்டை இழுக்கக்கூடாது. அவ்வளோதான், அவனு உசுப்பேத்தி விட்டுட்டு கிடக்காள்வளோ. பேசாம வீட்டில் அடங்கி இருக்க வழியை பாரு. இங்கேயே நான் 18,000 ரூபாய் சம்பாதிக்கேன், போதும் எனக்கு. 10,000 ரூபாய்க்கு நான் பாரின் போகணுமா? பேசாம வாயை மூடிட்டு இரி. எவன் போன இப்போ உனக்கு என்ன? உன் சோழியை பார்த்துட்டு இரி.
அதுக்கே அப்படி கிடந்து வெடி வெடின்னு வெடிக்காது. சத்தத்தை குறையும். ஒரு மாதிரி கிடந்து சவுண்ட் விடாதியும். நீ பாரின் போனா எனக்கு என்ன, போவாட்டி எனக்கு என்ன?
ஆ, அப்படி சொல்லிட்டு பேசாம இரி.
எப்படி ஏ பத்திராளி?
வாங்க ஆச்சி, வாங்க.
வந்தாச்சா? ரொம்ப நல்லது.
கூட பேசக்கூடாதுன்னா அடக்கி இருக்க மாட்டா. வெளியே போனவை அதுக்கப்புறம் இருக்கு.
என்னடி சத்தம் அங்க வர கேக்குது? என்ன சத்தம் போட்டு ஏன் சண்டையா போட்டு கிடக்குதிய?
இல்ல ஆச்சி, சண்டை போட்டு என்னத்த காண போறேன் நான்? சண்டையும் இல்ல, ஒண்ணும் இல்ல. எல்லாம் என் விதின்னு செவனேன்னு இருக்க வேண்டியதான். தலையெழுத்து அப்படி இருக்குன்னா நான் என்னத்த பண்ண? எல்லாம் சொல்ல ஒண்ணும் இல்ல.
சரிடி, போட்டுடி. வீடுனா கூரை இருக்கும், மாப்பிள்ளைனா சிறை இருக்கும். ஒண்ணும் இல்ல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? வா வெளியே அப்படி காத்தோட்டு வா, போயிட்டு வருவோம். என்னடி அவனை பார்க்க? வாட்டி, உன்னை தானே கூப்பிடிய, வெளியே போயிட்டு வருவோம் வா. மூஞ்ச மூஞ்ச தூக்கி வச்சு சண்டை போடாத. கொஞ்சம் அப்படியே லாங்கிட்டு வந்தா நல்ல நிம்மதியா இருக்கும்.
வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், பேசாம இங்க இருந்துரு.
நம்ம சொன்னா மட்டும் இவர் கேட்க மாட்டாரு. அவர் சொல்லி எல்லாத்தையும் நம்ம கேட்கணுமா? வாங்க ஆச்சி, போவோம்.
போறத பாரு, இவ்வளவு சொன்னதுக்கு பிறவும்.
எல்லாருக்கும் இந்த வீட்ல மதிப்பு கொடுத்து மதிப்பு கொடுத்து கடைசி ஒண்ணு இல்லாதவளா தான் ஆயிருக்கேன். யாரு நம்மள மதிக்க?
எடி பத்திராளி, உன்னை அவை கூட சேரக்கூடாதுன்னு சொன்னேன்.
என்ன?
ஆ, வெளியே போகாதுன்னு தானே சொன்னேன்.
இவ்வளவு நேரம் இந்த கிளி கிழிச்சேர்ல என்ன நீரு? ஆ, அப்போ உங்களுக்கு தெரியலையா? உங்க பேச்ச கேட்டு நான் அடங்கி வீட்ல இருக்கனால தானே உங்களுக்கு ரொம்ப தலைக்கு மேல ஏறுது.
பேசாம இரு, அவிய கூட சேராதுன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு இப்ப மனசு நிம்மதி வேணும். வீட்ல இருந்தா அந்த நிம்மதி கிடைக்காது. நான் 10 நிமிஷம் வெளியே போயிட்டு வரேன்.
மனசு நிம்மதி இந்த வீட்டுல இருக்கனால எனக்கு தான் மனசு நிம்மதி இல்ல. நல்ல பல்ல பல்ல காட்டி வச்சிரிச்சு பேச ஆரம்பிச்சாலே வீட்டுல வேணாதான் உழுவு. சீ, நல்ல வாயில என்னத்தையும் வந்துரும். வரட்டு நீ.
ஆமா, அவ வீட்டுக்குள்ள போய் என்ன அடி நினைக்க? நான் தான் மேல இருந்து தொங்கி போய் குத்து குத்துன்னு மூக்குல குத்துனேன் தெரியுமா? ரொம்ப தான் அவளுக்கு ஓவரா போனா அதான் அடி நொறுக்கிட்டோம்.
என்னக்கா, ஒரே ஊருக்குள்ள இருந்து இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப திமிரு தான் பாத்தீங்களா? சரிக்கா, அவளை எங்கேயும் பாத்துறாதியோ, வந்து சண்டைக்கு வந்து அடிப்பா.
யாரு அவளா? அவ எங்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ள போய் இருந்தா தெரியுமா? என்னடி பேசிட்டு இருந்த வாக்குல போற? எங்கடி?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போறேன்.
எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடுத?
யாத்தாடி, இவகிட்ட எவனால நிக்க முடியும், ஓடிடுவோம்.
எதுக்கு இப்படி பயந்து ஓடுத?
யாரு யார பார்த்துட்டு பயப்படுதா? இங்க திரும்புடி.
லட்சுமி, யாருடி உன்ன பார்த்து பயந்தா?
எடி, அவள்கிட்ட என்ன சொன்னா? வீட்டுல இருந்து குதிச்சு அடிச்சியா? நீ என்ன அடிக்கியோ? உன் மாப்பிள்ளை கிட்ட சொன்ன பிறகு நீ திருந்தலையாடி? என் வீட்டு வாசல்ல நின்னு என்ன அறுத்து கிழிச்சிட்டு இருந்தியா? நான் உள்ளதாண்டி இருந்தேன். இப்ப பேசுடி தைரியம் இருந்தா.
லட்சுமி, உன்னை ஒண்ணும் சொல்லலடி. நான் அவ மத்தவ பாக்கியத்தை தான் ஏசுனேன். உன்னை ஒண்ணும் சொல்லலடி.
நீ என்னதாண்டி சொன்ன?
இல்லாடி கிறுக்கு.
என்னது கிறுக்கியா? ஏடி கீதா, நில்லுடி.
நின்னுட்டு உனக்கு அடியா வாங்காததுக்கு போட்டி பைத்தியாரி. இரு, என் கூட்டத்தை கூட்டிட்டு வாரேன். யாச்சி, ஏக்கா.
பயந்தாங்கோலி பக்கடா, நில்லுடி, எடி. மோனைய பாரு, வீட்டு முன்னாடி நின்னு அறுத்து கிழிச்சிட்டு இருக்கியா? இரு, உன் மாப்பிள்ளைகிட்ட போய் மறுபடியும் சொல்லி கொடுக்க.
யாச்சி, எந்திரிச்சு இருங்க ஆச்சி, ரோட்ல கிடந்து இப்படி படுத்து கிடக்குறியா?
யாமட்டி, ரோடு என்ன ரோடு? நம்ம தெரு தானட்டி. மரத்தடியில படுத்து கிடக்க சோமே தனிட்டி. ஒண்ணு இல்ல, பேசாம கடை.
ஆனா நீங்க இருக்குதேல, உங்க கூட இருந்துட்டா போதும் ஆச்சி. எந்திங்க ஆச்சி, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
எடி, ஒண்ணு இல்லட்டி. எடி பத்திராளி, நம்ம எங்கேயும் வெளியில டூர் போக மாட்டி பாரினுக்கு.
ஃபாரின் டூர் எவ்வளவு ரூபா வச்சிருக்குதியா?
10 பைசா இல்லட்டி. <laughs> சும்மா எல்லாரும் சேர்த்து போட்டு என்ன கூட்டிட்டு வாங்கட்டி.
10 பைசா இல்ல, ஃபாரின் டூர். பேசாம இருங்க ஆச்சி.
இல்லட்டி, எல்லாம் ஒரு ஆசை தான். கூட்டிட்டு போய் தொலைங்கலாமட்டி. சாவக்கூடிய வயசுல ஒரு டூரு கூட்டிட்டு போக மாட்டேலாட்டி.
சாவக்கூடிய வயசு, சாவக்கூடிய வயசுன்னு ஒரு 15 டூர் போயாச்சு, பணம் தான் போச்சு. ஏக்கா, ஏக்கா, ஓடுங்க அக்கா, லட்சுமி.
என்ன இது, லட்சுமி எங்கட்டி? அப்ப அயில போனா வந்து அடிச்சு போடாட்டி, எங்க?
ஆமா அக்கா, ஓடுங்க அக்கா. ஏக்கா வாரா அக்கா பின்னாடியே.
ஏன் அயில போனா ஏடி சொல்ல மாட்டேட்டி முன்னாடியே? எங்கட்டி வர எம்மா? ஏடி, ஏடி, உரசி உரசி நடக்க முடியல.
ஏடி, எல்லாவளும் இங்கதான் இருக்கேலன்னு வாரமட்டி உங்களுக்கு.
ஏக்கா, கிட்ட வந்துட்டாக்கா, ஓடுங்க.
செவனேன்னு படுத்து கிடந்தா மட்டும் என்ன போட்டு படுத்து எடுத்தாலும் இவ்வளவு எங்கட்டி சீமை விட்டுருவல.
நில்லுங்கடி.